يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
நாரே தக்பீர். நிஸ்வான் மதரசாவில் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய மற்ற மாணவிகளும் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டும் முகமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தலைப்பிலே கட்டுரை எழுதி ஒரு பெரிய கையேட்டு பிரதியை அவர்களும் உருவாக்கியிருக்கிறார்கள். இதை நமது தாவூதியா அரபிக் கல்லூரியின் முதல்வர் ஹசரத் பெருந்தகை அவர்கள் வெளியிடுவார்கள். அதை நமது மஸ்ஜிதினுடைய செயலாளர் ஹாஜி எம் ஏ ஜாஃபர் சாதிக் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நாரே தக்பீர். கண்ணியம் செய்யும் முகமாக அவர்களுக்கு சால்வை அணிவித்து கண்ணியப்படுத்தப்படுகிறது. ஆரம்பமாக தென்னகத்தின் தாய் கல்லூரி வேலூர் ஜாமியா அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியின் முதல்வர் எங்களுடைய ஆசிரிய பெருந்தகை ஹசரத் கிபிலா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இதை எங்களுடைய மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி ஹாஜி ஜாகிர் ஹுசைன் சாஹிப் அவர்கள் போர்த்தி கௌரவிப்பார்கள். நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர். இஸ்லாம் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் பெருந்தகை ஹசரத் அவர்களுக்கு செயலாளர் எம் ஏ ஜாஃபர் சாதிக் சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். தாவூதியா அரபியுல்லா ஹாஜியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். சாலிஹாத் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருந்தகை என்னுடைய ஆசிரியர் தந்தை சுஹைப் ஹசரத் குபுலா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நமது மஸ்ஜிதினுடைய உறுப்பினர் ஹக்கீம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். தாவூதி அரபிக்கல்வர் மௌலானா முஃப்தி ஹுசைன் அகமது தாவூதி ஹசரத் அவர்களுக்கு, முகமது ஹுசைன் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முஸ்தபா ஹாஜியார் அவர்கள் கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். தாவூதி அரபிக்கல்லூரியர் முஃப்தி மௌலானா ஷபீர் அகமது தாவூதி ஹசரத் அவர்களுக்கு எங்களுடைய பள்ளியின் துணை செயலாளர் எஸ்கேஎம் ரஃபி அவர்கள் பொன்னை பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே நாரே தக்பீர். அந்த சாஹிப் அவர்களுக்கு எங்களுடைய மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி ஹாஜி ஜாகிர் ஹுசைன் சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். அல்லாஹுடைய அளப்பெரும் அருளால்.